அது சரியா செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய யாழ்ப்பாணம் அப்படிங்கிற சிட்டில நேரம் காலையில பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் இருக்கும் பதினெட்டு வயதான கிருஷ்ஷாந்தி அப்படிங்கிற பொண்ணு சுண்டிக்கூழி கேர்ள்ஸ் இருந்து சைக்கிளை தள்ளுனபடி ரொம்பவே ஹாப்பியாக வெளியே வந்துகிட்டு இருந்தாங்க கிறிஷாந்திக்கு அன்றைய நாள் கெமிஸ்ட்ரி லேப்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருந்ததால அதை அட்டென்ட் பண்ணி முடிச்சிட்டு தான் இப்ப வெளியே வராங்க ஸோ அன்னைக்கு ஹாஃப் டே லீவ் மற்றும் அடுத்த நாள் சண்டே லீவ் அப்படின்னு நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தோஷத்துல அவங்களுடைய காலேஜ் மேட்ஸ்க்கு பாய் சொல்லிட்டு சைக்கிள்ல ஏறி உட்காந்து அதை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க ஆல்சோ அடுத்த பத்தாவது நிமிஷமே யாழ்ப்பாணத்துடைய என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு செக் போஸ்ட் கிட்ட வராங்க அப்ப அவங்கள ஸ்டாப் பண்ண இலங்கையுடைய ஆர்மி ஆபிசர்ஸ் ஒரு ஆறு பேர் அவங்களுடைய பேக்கை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டம் அப்படின்னா விடுதலை புலிகளுக்கும் இலங்கை கவர்மெண்ட்டுக்கும் அடிக்கடி சண்டை நடந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கறதால பெரும்பாலும் அந்த யாழ்ப்பாணம் சிட்டிக்குள்ள போறவங்களையும் அங்கிருந்து வர்றவங்களையும் அந்த ஆர்மி ஆபீசர்ஸ் நல்லா செக் பண்ணிட்டு தான் உள்ள அலோ பண்ணுவாங்க அதாவது விடுதலை புலிகளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஏதாவது வெப்பன்ஸ் பப்ளிக் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு குறிப்பா தமிழர்கள் உள்ள எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க சோ அப்படிதான் அன்னைக்கும் கிருஷாந்தி மற்றும் மேலும் சில ஆண்களையும் அங்க நிப்பாட்டி வச்சு செக் பண்றாங்க ஆனா ஒரு ஐந்து நிமிடங்கள் கழிச்சு அங்கிருந்த ஆண்களை எல்லாம் போக சொன்ன அந்த ஆபீசர் பதினெட்டு வயதான கிருஷாந்தி மேல மட்டும் டவுட் சொல்லி ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க இதை கேட்டு திகச்சு போன கிருஷாந்தி ஏன் என்ன மட்டும் ஸ்டாப் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அதுக்கு அந்த ஆஃபீஸர்ஸோ உன்னை கம்ப்ளீட்டா செக் பண்ணனும் அதாவது அவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்குள்ள ஏதாவது மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும் அத செக் பண்றதுக்கு லேடி போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்க நின்றுட்டு இருந்த மற்ற ஆண்களையும் கிளம்பி போக சொல்லி துரத்தியும் விடுறாங்க இப்ப இத பார்த்த கிருஷாந்தியுடைய மனசுக்குள்ள லேசா பயம் வர ஆரம்பிச்சாலும் சரி லேடி போலீஸ் வந்து செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்மள

அப்ப இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருடங்கள் கழிச்சு தான் ஒரு விடையா இருக்க போறாங்க அப்படிங்கறதும் அதாவது இப்ப ரீசண்டா ஒரு சில மாதங்களுக்கு முன்னால மண்ணுக்குள்ள பல உண்மைகள் வெளியே வர்றதுக்கான ஆரம்ப புள்ளியாகவும் கிருஷாந்தி தான் இருக்க போறாங்க அப்படிங்கறதும் கண்டிப்பா அந்த அப்பாவி பொண்ணுக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல ரீசெண்டா நம்ம வீடியோவுடைய எல்லா கமெண்ட்ஸ்லயும் கிருஷாந்தியுடைய பத்தி போடுங்க இலங்கை மரண புதைகுலி பற்றி போடுங்க போடுங்க அப்படின்னு தொடர்ந்து கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்துச்சு சரி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் எனக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு அப்படி கிருஷாந்தியால வெளியே வந்த அந்த உண்மைகள் என்ன அப்படிங்கிற ரீசெண்டா ஒட்டுமொத்த தமிழின மக்களையுமே அதிர்ச்சியில ஆழ்த்திட்டு வர்ற அவங்களுடைய மனசுல பல வருடங்களா ஆறாத ரணமா இருந்த காயத்துல மறுபடியும் ஈட்டியை வச்சு குத்துன மாதிரி அவங்கள பதற வச்ச ஐநாவுடைய மனித உரிமைகள் ஆணையம் வரைக்குமே போய் உலக மக்களுடைய ஒட்டுமொத்த கவனத்தையுமே ஈர்த்துட்டு வர்ற ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி தான் வீடியோல நம்ம டிகோட் பண்ண போறோம் நீங்க பாத்துட்டு இருக்கிறது சரவணன் டிகோட்ஸ் நான் உங்கள் சரவணன் வாங்க இனி வீடியோக்குள்ள போலாம் நம்மளுடைய சேனல்ல நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன் லைஃப் இஸ் பிரைஸ்லெஸ் ஆனா அதே அளவுக்கு அந்த லைஃபுக்கு நம்ம சம்பாதிக்கிற பணம் கூட முக்கியம் தான் நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க ஒருவேளை சடனா கேன்சர் மாதிரி ஏதாவது ஒரு பெரிய டிசீஸ் வந்தா இல்ல ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் அப்படின்னா அட்லீஸ்ட் இருபதுல இருந்து முப்பது லட்சம் வரைக்குமே ஹாஸ்பிட்டல் பில் வந்துடும் அந்த அளவுக்கு பணத்தை நம்ம சேர்த்து வச்சிருக்கோமா அப்படி சேவிங்ஸ்ல இருக்கு அப்படின்னாலுமே அந்த ஒரு பில்ல நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சேவிங்ஸ் எல்லாமே காலி ஆயிரும் இப்பெல்லாம் ஒரு சின்ன வைரல் ஃபீவருக்கு மூவாயிரம் இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஆகுது சோ

ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்க வரலாற்றுல அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகளை பட்டியல் போட்டோம் அப்படின்னா அதுல கண்டிப்பா இலங்கையில சிங்கள இனவாதத்தால தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைகள் எல்லாமே நம்ம சேனலையே ஒரு புல் சீரீஸா போட்டிருக்கோம் கண்டிப்பா அதை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க மாட்டேங்க அப்படின்னு நம்புறேன் இருந்தாலும் புதுசா வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் அந்த சீரிசுடைய மேல கார்ட்ல டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் பாக்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க அந்த சீரீஸ் உடைய முடிவுல நீங்க தமிழர் அப்படின்னா உங்களுடைய கண்ணுல தண்ணீர் வரல அப்படின்னா தான் சந்தேகம் பிகாஸ் எல்லா தமிழர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை நிகழ்வு தான் அது அத சிம்பிளா சம்மரி பண்ணி சொல்லணும் அப்படின்னா இலங்கையில பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சிங்களர்கள் அங்க மொழி சிறுபான்மையா இருக்கக்கூடிய தமிழர்களை அடக்கி ஒடுக்குற வேலையை பல வருடங்களா பண்ணிட்டு இருந்தாங்க சோ அந்த அடக்கு முறைகளை எதிர்த்து போராடுற விதமா தனி தமிழ் ஈழம் வேணும் அப்படின்னு அதாவது தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு தனி நாடு வேணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தமிழின தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில் விடுதலை புலிகள் அமைப்பு போராட ஆரம்பிக்குது ஸோ இலங்கையில் இருக்கிற பல தமிழர்கள் அந்த இயக்கத்தில் போய் சேர ஆரம்பிச்சாங்க இதனால கோபமான இலங்கை அரசு அதனுடைய இராணுவத்தை வச்சு தமிழர்கள் பல பேரை சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஒரு தனி நபரை மட்டும் இல்ல அவங்களுடைய குடும்பத்தையே கூட அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க பட் அப்படி ஆயிர கணக்கில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்கல நூற்று கணக்கான பேர் மட்டும்தான் வீடு திரும்பினாங்க காணாம போனவங்களை பத்தி அவங்களுடைய குடும்பம் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே கூட போலீஸுமே சிங்களர்கள் தான் அப்படிங்கறதால அந்த கம்ப்ளைண்ட அவங்க சுத்தமா மதிக்காம இக்னோர் பண்ணிருக்காங்க மேலும் அதுக்கப்புறமா கூட தமிழர்கள் இலங்கை இராணுவத்தால கைது செய்யப்படுற சம்பவங்களும் கூட கண்ணி ஆகிட்டு தான் இருந்துச்சு அது மட்டும் இல்ல தமிழர்கள் அவங்க வாழ்ற அந்த பகுதியில் கடுமையான சோதனைகளுக்கும் ஆளாகிறாங்க அதாவது நான் ஆல்ரெடி இன்றோட சொன்ன மாதிரி விடுதலை புலிகளுக்கு தேவையான ஆயுதங்களை தமிழர்கள் கடத்துறாங்களா இல்ல பதுக்கி வச்சிருக்காங்களா இல்ல விடுதலை புலிகளுக்காக ஸ்பை வேலை பாக்குறாங்களா அப்படின்னு இலங்கை ராணுவம் அவங்கள தீவிரமா செக் பண்ண ஆரம்பிச்சாங்க சோதனை அப்படிங்கிற பேர்ல கிருஷ்ணாந்தியும் நிப்பாட்டி வைக்கிறாங்க

ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அவங்க பயந்துருக்காங்க வீட்டில இருந்த அவங்களுடைய மகனான பதினாறு வயதான பிரணவன் மற்றும் பக்கத்து வீட்டில இருந்த முப்பத்தி ஐந்து வயதான கிருபாமூர்த்தி அப்படிங்கிறவரையும் கூட்டிட்டு அந்த செக் போஸ்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க பட் அப்படி போன அவங்க மூணு பேர் மட்டும் இல்ல அவங்க தேடி போன அந்த கிருசாந்தியுமே கூட அடுத்த நாள் காலையில வரைக்குமே அவங்களுடைய வீட்டுக்கு திரும்பி வரவே இல்ல சோ இப்போ அந்த பக்கத்து வீட்டு நபரான கிருபாமூர்த்தியுடைய மற்றும் கிருசாந்தியுடைய ரிலேட்டிவ்ஸ் உடனடியா அந்த செக் போஸ்டுக்கு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க பட் நீங்க தேடி வந்த மாதிரி யாருமே இங்க இல்ல அப்படின்னு அங்கிருந்த ஆர்மி ஆபிசர்ஸ் அவங்களுக்கு ரிப்ளை பண்றாங்க அது மட்டும் இல்ல ரொம்ப நேரம் எல்லாம் இங்க நிக்க கூடாது கிளம்பு கிளம்பு அப்படின்னு அவங்களை விரட்டி இருக்காங்க இப்ப பயந்துகிட்டு அவங்க எல்லாருமே அங்கிருந்து ஓடி வந்தாலும் அங்கிருந்த ஆபிசர்ஸ் தான் காணாம போன நாலு பேரையுமே ஏதாவது பண்ணிருப்பாங்க அப்படின்னு அவங்க சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க பட் போலீஸுமே அவங்களுடைய கம்ப்ளைண்ட சீரியஸா எடுத்துக்காம அலட்சியப்படுத்தினால இப்ப கோவப்பட ஆரம்பிச்ச காணாம போனவங்களுடைய ரிலேட்டிவ் காணாம போனவங்களை கண்டு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தீவிரமா புரொடஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஸோ இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி இலங்கையுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் மத்தியில் பரவ ஆரம்பிக்குது இப்போ அந்த மக்களும் தமிழர்களுக்கு ஆதரவாக இலங்கையில் இருக்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்றாங்க இப்ப இந்த இன்சிடென்ட் நடந்த அந்த டைம்ல இலங்கையுடைய கவர்மெண்ட்டுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில போர் நிறுத்தம் அமல் இருந்திருக்கு ஸோ காணாமல் போனவங்களுடைய பிரச்சனை மறுபடியுமே சண்டை நடக்கிறதுக்கான காரணமாக வந்துடக்கூடாது அப்படின்னு திங்க் பண்ண ஐநா சபை இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இலங்கையுடைய அரசுக்கு பிரஷர் கொடுக்கறாங்க சோ வேற வழி இல்லாம அப்ப இலங்கையுடைய அதிபரா இருந்த சந்திரிகா குமாரதுங்கா கிருஷாந்தியுடைய கேஸ விசாரிக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி ஆர்டர் போடுறாங்க பட் அந்த ஸ்பெஷல் டீம் போலீஸ்க்கு இந்த கேஸ் சால்வ் பண்றதுக்கு ரொம்ப எல்லாம் டைம் ஆகல பிகாஸ் கிருஷாந்தியுடைய நெய்பர்ஸ் அந்த செக் போஸ்ட்ல செக் பண்ணப்பட்ட பப்ளிக் மற்றும் அதுக்கு பக்கத்துல குடியிருக்கிற மக்கள் அப்படினு நூற்று கணக்கான பேர் சாட்சியா இருந்ததால அந்த செக் போஸ்ட்ல இருந்த ஆறு ஆபீசர்ஸ் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க ஆல் ஸோ அவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறப்ப தான் தமிழ் மக்களுடைய மனசை உலுக்கி எடுக்கிற மாதிரியான அந்த கன்ஃபஷன் வெளியே வர ஆரம்பிக்குது அப்படி அந்த கன்ஃபஷனில் அவங்க ஆறு பேருமே சொன்ன விஷயங்கள் இதுதான் கண்ட்ரோல சொன்ன அன்றைய நாள் செக் போஸ்ட்ல தனியா நின்னுட்டு இருந்த கிருஷாந்திய அங்கிருந்த ஒரு ரூம் கூட போய் வெயிட் பண்ணு கொஞ்ச நேரத்துல உன்னை செக் பண்றதுக்கு லேடி போலீஸ் வருவாங்க அப்படின்னு ஆர்மி ஆபீசர் சொல்றாங்க அதை கேட்டு தயங்கினபடியே அந்த ரூம் கூட போய் உட்கார்ந்துருந்த கிருஷாந்திக்கு அடுத்த அஞ்சாவது நிமிஷமே அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த கொடூரமான சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது எஸ் இப்ப கிருஷாந்தி இருந்த அந்த ரூம் கூட போன அந்த ஆர்மி ஆபீசர்ஸ் அவங்கள போட்டு அடிச்சு உதைக்க ஆரம்பிக்கிறானுங்க இதனால இங்க என்ன நடக்குது அப்படின்னு புரியாம பயந்து

அதுக்கப்புறமா அவங்களுடைய இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருந்தப்பதான் இருந்த அம்மா தம்பி மற்றும் நெய்பர் இவங்க எல்லாருமே அந்த செக் போஸ்ட் கிட்ட வந்து கிரிசாந்தியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கிறிசாந்திய சீரழிச்சு கொலை பண்ண அந்த மனித மிருகங்கள் அப்பதான் இன்னொரு பிளானையும் போறானுங்க அதாவது உங்களுடைய பொண்ண விசாரணைக்காக தோ அந்த ரூம்ல தான் உட்கார வச்சிருக்கோம் போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க இத கேட்டு பதறி போன கிறிசாந்திய தேடி வந்த அந்த மூணு பேருமே அவசர அவசரமா அந்த ரூம் குள்ள போய் பாக்குறாங்க அப்பதான் அங்க உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம அலங்கோலமான நிலைமையில கிறிசாந்தி இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சியுடைய உச்சத்துக்கே போன மாதிரி அப்படியே வரைஞ்சு போய் நிக்கிறாங்க அதே நேரத்துல அவங்க மூணு பேருக்குமே பின்னாடி கையில கயிறோட வந்து நின்ன கிறிசாந்திய சீரழிச்சு கொண்ட அந்த மூணு மனித மிருகங்கள் அவங்களுடைய அம்மா தம்பி மற்றும் அந்த நெய்பர் இவங்களுடைய கழுத்தை கயிறை வச்சு சுத்தி நெறிக்க ஆரம்பிக்கிறாங்க மொத்தம் அவனுக்கு ஆறு பேர் இல்லையா சோ மீதி மூணு பேர் இவங்கள துள்ள விடாம பிடிச்சுக்கிறானுங்க இதனால தன்னுடைய பொண்ணு கிறிசாந்தி மாதிரியே மூச்சு திணறி துடிக்க ஆரம்பிச்சு அவங்க மூணு பேருமே அடுத்த சில நொடிகள்ல இறந்து போறாங்க இப்ப அந்த நாலு பேருடைய உடல்களையுமே ஒரு வேன்ல போட்டு ஏத்தி வாங்கிட்டு அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற அவனுடைய மிலிட்ரி கேம்ப் கிட்ட இருக்கிற செம்மணி அப்படிங்கிற ஊருக்கு கொண்டு வரானுங்க அதுல கிருஷாந்தி மற்றும் அவங்க தம்பியுடைய உடல்களை கை கால் தலை அப்படின்னு துண்டு துண்டா வெட்டியும் கிருஷாந்தியுடைய அம்மா மற்றும் நெய்பர் கிருபாமூர்த்தியுடைய உடல்களை அப்படியே முழுசாகவும் அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாம குழி தோண்டி புதைக்கிறானுங்க கன்பனுக்கு அப்புறமா சரியா கிருஷாந்தி காணாம போய் நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழிச்சு அவங்களுடைய அவங்களை தேடி வந்து பலியான மூணு உடல்களையும் போலீஸ் தோண்டி அதாவது அழுகி போய் பாதி சதையோடு இருந்த இரண்டு உடல்களையும் துண்டு துண்டா சிதஞ்சு போய் கிடந்த மற்ற இரண்டு உடல்களையும் தோண்டி எடுக்கிறாங்க மேலும் அந்த உடல்களை டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக ஐநா சபையால இலங்கைக்கு அனுப்பப்பட்ட அந்த உடல்கள் கிருஷாந்தி அவங்களுடைய அம்மா தம்பி மற்றும் கிருபாமூர்த்தியுடையதான் அப்படி அப்படிங்கறதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேஸை ஐநா சபை உன்னிப்பா கவனிச்சுட்டு இருந்ததால குற்றவாளிகள் ஆறு பேருக்குமே ஸ்ரீலங்கன் கோர்ட் டெத் சென்டென்ஸ் கொடுத்து தீர்ப்பு எழுதியிருக்கு சோ இந்த தீர்ப்ப கேட்ட தமிழர்களுடைய மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாலுமே நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கிருஷாந்திக்கு நடந்த அந்த கொடூரமான சம்பவம் தான் இலங்கையில காணாம போன ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தரக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு அதாவது கிருஷாந்தி மாதிரி காணாம போன மத்த தமிழர்களும் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை மக்கள் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க மேலும் அவங்களுடைய அந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்கிற விதமா கிருசாந்தி கேசுடைய குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்சே அப்படிங்கிறவன் கிருசாந்தி புதைக்கப்பட்ட அந்த செம்மணி கிராமத்துல இன்னும் பல பேருடைய உடல்களை இலங்கையுடைய ஆர்மி ஆபீசர்ஸ் புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே அதிர்ச்சியான விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான் இப்போ இந்த விஷயமுமே உலக நாடுகளுக்கு மத்தியில பூதாகரமா தெரிய ஆரம்பிச்சதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூன் மாதம் இலங்கை கவர்மெண்ட் அவன் சொன்ன சில இடங்கள்ல மட்டும் தோண்டி பாக்குறாங்க நாம சொன்னது உண்மைதான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ற மாதிரி கொஞ்சமா மேலாப்புல தோன்றுனதுக்கே பல பேருடைய மனித எலும்பு துண்டுகள் புதஞ்சு கிடக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க பட் அப்பதான் இதுக்கு மேலையும் நம்ம அங்க தோண்டணும் அப்படின்னா காணாம போன பல ஆயிரக்கணக்கான தமிழர்களுடைய எலும்புகள் கிடைச்சாலும் கிடைக்கும் சோ அப்படி கிடைச்சா அது உலக நாடுகள் மத்தியில நம்ம மேல ஒரு பெரிய கெட்ட பெயரை உண்டாக்கிரும் அப்படின்னு இலங்கையுடைய கவர்மெண்ட் பயப்பட ஆரம்பிக்குது சோ அந்த செம்மணி கிராமத்துடைய பல இடங்கள்ல தோண்டி பார்க்காமலேயே தோண்டி பார்த்துட்டோம் அப்படின்னா அங்க எந்தவித மனித உடல்களுமே இல்லை அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பட் இதை நம்பாத காணாம போன தமிழர்களுடைய ஃபேமிலியை சேர்ந்தவங்க எங்க அம்மாவை காணோம் அப்பாவை காணோம் அண்ணனை காணோம் அக்காவை காணோம் அப்படின்னு மேலும் அவங்க எல்லாருமே அந்த செம்மணி கிராமத்துல தான் புதைக்கப்பட்டிருக்காங்க ஸோ அந்த இடத்த முழுசா தோண்டி பார்க்க சொல்லி ஆர்டர் போடணும் அப்படின்னு சொல்லி இலங்கையுடைய கோர்ட்ல கேஸ் போடுறாங்க பட் அந்த கேஸ் எல்லாத்தையுமே ஆரம்பத்துல சீரியஸா விசாரிக்க ஆரம்பிச்ச மூன்று நீதிபதிகள் போக போக இந்த கேஸ்கள்ல விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அதிலிருந்து இருந்து ரிலீவ் ஆகி போறாங்க இதை கவனிச்சிட்டு இருந்த பாதிக்கப்பட்ட தமிழர்கள் நீதிபதிகள் இந்த கேஸ வேகமா விசாரிக்க கூடாது அப்படின்னு அவங்க மேல இலங்கையுடைய கவர்மெண்ட் கொடுத்த பிரஷர் தான் அவங்க இந்த கேஸ்களை விசாரிக்காம விலகி போனதுக்கான காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க ஆனா அவங்க சொல்றது எல்லாமே வெறும் வதந்தி தான் அங்க செம்மணில எந்த ஒரு மனித உடல்களுமே புதைக்கப்படல நாங்க கோர்ட்டுக்கு எந்த ஒரு அழுத்தமுமே கொடுக்கல அப்படின்னு இலங்கையுடைய கவர்மெண்ட் உலக நாடுகள் மற்றும் ஐநா சபை முன்னால சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க இப்படியே வருடங்கள் போயிட்டு இருந்த சிச்சுவேஷன்ல தான் ஒன்பது இலங்கை மற்றும் விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் உச்ச கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சது அப்ப இலங்கையுடைய அதிபராக இருந்த மஹிந்த ராஜபக்சே உடைய ராணுவம் அங்கிருந்த தமிழர்களை காட்டு மீறாண்டி தனமா அடிக்கிறது பெண்களை சீரழிக்கிறது அப்படின்னு வன்முறை வெறியாட்டத்தை நடத்த ஆரம்பிச்சானுங்க

மனிதர்கள் தான் ஆனா நம்மள பல பேருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படிங்கறதே தெரியாம இருக்கு அது மட்டும் இல்ல அப்பவுமே கூட விசாரணை அப்படிங்கிற பேர்ல இலங்கை ராணுவத்தால கூட்டிட்டு போகப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பல தமிழர்களை காணோம் அப்படின்னு அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கோர்ட்டுக்கு போனாங்க பட் அந்த டைம்ல இலங்கை அரசுடைய கை இதை சொல்றதுக்கே எனக்கு கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு பட் சொல்லிதான் ஆகணும் விடுதலை புலிகளையே அழிக்கிற அளவுக்கு படு பயங்கரமா ஓங்கி இருந்துச்சு அதுக்கு காரணம் பல நாடுகளுடைய சதி தான் சரி ஓகே இதை பத்தி நான் அந்த வீடியோடய ஃபுல் போட்டிருக்கேன் ஸோ நான் பேச அப்படி போனவங்களுக்காக போடப்பட்ட கேஸ்களும் கிணத்துல போட்ட மாதிரி அப்படியே இருக்க ஆரம்பிக்குது மேலும் இலங்கைக்கு வந்திருந்த இங்கிலாந்து பிரதமருடைய வழிமறைச்ச இலங்கை தமிழ் மக்கள் எங்களுக்கு நீதி வாங்கி கொடுங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க பட் அப்பவுமே கூட எந்த ஒரு நடக்கல இப்படியே வருடங்கள் ஓட ஆரம்பிக்குது பாதிக்கப்பட்ட தமிழர்களுடைய குரல்களுமே நியாயம் கேட்டு கேட்டு சோர்வடைய ஆரம்பிக்குது பட் என்ன தான் உண்மையை மூடி மறைச்சாலுமே அது தண்ணிக்குள்ள அமைக்க வச்ச பந்து மாதிரி ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க கால் நூற்றாண்டுக்கும் மேல மண்ணுக்குள்ள புதஞ்சு கிடந்த அந்த உண்மை ஒரு நாள் வெளியே வர ஆரம்பிக்குது அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் அதுல ஒரு நாள் ஒரு பிரைவேட் கம்பெனி செம்மணியில சித்துபாத்தி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஒரு மயானத்தை அங்க புதுசா ஒரு கட்டுறதுக்கான தரைய தோண்ட ஆரம்பிக்குது பட் அப்பதான் அங்கிருந்த என்ஜினியர்ஸ் மற்றும் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே அதிர்ச்சியில ஒரஞ்சு போற மாதிரியான காட்சி ஒண்ணு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது அதாவது தரை மட்டத்திலிருந்து ஒரு ரெண்டு அடி ஆழத்துல பல மனித எலும்புக்கூடுகள் மொத்தமா புதைக்கப்பட்டு இருக்கிற காட்சி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது இப்ப இதை பாக்குறவங்களுக்கு ஆரம்பத்துல அந்த எலும்பு கூடுகள் எல்லாமே அங்க இறந்து போய் புதைக்கப்பட்டவங்களுடைய எலும்பு கூடுகளா இருக்கலாம் அப்படிங்கிற தாட் வர ஆரம்பிக்குது பட் அப்படி அவங்க நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு அவங்களுக்கு போக போக புரிய ஆரம்பிக்குது பிகாஸ் இப்ப அவங்க தோண்டிட்டு ஒரு மயானம் அப்படிங்கறதால மயானத்துல இறந்த உடல்களை புதைக்க மாட்டாங்க எரிக்க தான் செய்வாங்க அப்படிங்கறது பாயிண்ட் அடுத்ததா சரி ஓகே அப்படியே ஒருவேளை வேலை புதைச்சாலுமே கூட தனி தனியா தானே புதைப்பாங்க இப்படியா பல உடல்களை ஒன்னா சேர்த்து வச்சு புதைப்பாங்க அப்படிங்கிற இன்னொரு டவுட் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது சோ இதை வச்சு பாக்குறப்ப இங்க ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு அங்கிருந்து இருந்தவங்க பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க ஆல்சோ அவங்களுடைய பதட்டத்தை மேலுமே அதிகமாக்குற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அவங்க கவனிக்கிறாங்க அதாவது புதஞ்சு கிடந்த மனித எலும்புக்கூடுகளுடைய கை கால்கள் கயிற்றால கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கறத கவனிக்கிறாங்க சோ இந்த உடல்கள் எல்லாமே கண்டிப்பா ஏதோ தப்பான முறையில புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க Oh,

இலங்கை மட்டும் இல்லாம இந்தியா மற்றும் பல உலக நாடுகள் மத்தியிலையும் வேகமாக பரவ ஆரம்பிக்குது அது மட்டும் இல்ல ஐநாவுடைய பார்வையும் இலங்கையில அந்த செம்மணியில் இருக்கிற மனித புதைகுடியை நோக்கி திரும்ப ஆரம்பிக்குது இப்ப இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் நாங்க இத்தனை வருஷமா காணாம போன தமிழர்கள் செம்மணில தான் புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயம் இப்ப தன்னால உலகத்துக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அதனால இதுக்கு மேலயும் டிலே பண்ணாம உடனடியா அங்க இருக்கிற பகுதிகளை முழுமையா தோண்டி பார்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க மேலும் இலங்கை தமிழர்களுடைய பிரதிநிதிகளும் அதே கோரிக்கைகளை முன் வச்சு இலங்கையுடைய நாடாளுமன்றத்துல ஆவேசமா பேசுறாங்க சோ இதுக்கு பதில் சொல்ற விதமா பேசுன இலங்கையுடைய நீதித்துறை அமைச்சர் கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் பண்ண தவறுகளை இப்ப இருக்கிற இந்த அரசாங்கம் மூடி மறைக்க முயற்சி பண்ணாது மேலும் நியாயமான முறையில ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டை வச்சு அந்த செம்மணியில் இருக்கிற பகுதிகளில் முழுமையான அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற உறுதியை கொடுக்குறாரு ஸோ இதை உன்னிப்பாக கவனிச்சிட்டுருந்த ஐநா சபையுடைய மனித உரிமைகள் ஆணையத்துடைய கமிஷனரும் இலங்கைக்கு வர்றார் மேலும் செம்மண்ணில நடக்க ஆரம்பித்த மனித எலும்புக்கூடுகளை கண்டுபிடிக்கிற அந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் சரியாக நடக்குதா அப்படின்னு பார்வையிடவும் ஆரம்பிக்கிறார் இப்போ கடைசியாக ஜூலை எட்டாம் தேதி வரைக்குமே நடந்த தேடுதல் பணியில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு பேருடைய எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளிவந்திருக்கு மேலும் அங்கே இன்னும் சில குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் அவங்க யூஸ் பண்ண ஸ்கூல் பேக்ஸ் டாய்ஸ் செப்பல்

மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த இலங்கையுடைய அரசும் அதனுடைய காட்டு மிராண்டித்தனமான ஆர்மி போர்ஸும் தான் இந்த படுபாதக செயல்களை பண்ணிருக்கு அப்படின்னு குழந்தைக அப்படின்னு கூட பார்க்காம கொலை பண்ணி புதைச்சிருக்கானுங்களே அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ரத்தம் கொதிச்சு போன மாதிரி கொந்தளிச்சுட்டு இருக்காங்க பட் இதுல ஆறுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இலங்கையில் இருக்கிற சிங்கள மக்கள் பலருமே நாங்க ஆரம்பத்துல செம்மணியில மனித புதைகுடிகள் இருக்கிறதா சொல்லப்படுறது எல்லாமே வெறும் வதந்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் ஆனா இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மனித எலும்பு கூடுகளை பார்க்கும் போதுதான் நாங்க இவ்வளவு நாளா எவ்வளவு பெரிய உண்மையை கண்டுக்காம இருந்திருக்கும் அப்படின்னு எங்களுக்கு புரியுது சோ அதுக்காக தமிழ் மக்கள் கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க சிங்கள மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அரசியல்வாதிகள் இனிமேல் இனிமேலாவது இது வரைக்குமே தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கான சரியான நீதியை வாங்கி தர உரிய நடவடிக்கைகளை எடுப்பாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் ஆக்சுவலா எஸ்டி இது இல்ல இரண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த முள்ளிவாய்க்கால் போர்ல பல அப்பாவிகள் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க காணாம போனாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த நிலைமை தான் வந்திருக்கும் அப்படிங்கறத நம்மளுடைய டெலிகிராம் குரூப் இருக்கிற அப்போ எடுக்கப்பட்ட ரியல் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கே புரியும்

ஒரு வீடியோல மீட் பண்ற நன்றி பாய்